ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மேலும் உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து என்ன வந்து வீடியோ போட்டிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், பயனுள்ளதாக இருக்கும். ஓமவல்லி தழை குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சதுன்னா இந்த முறையில் வந்து கஷாயம் வச்சு கொடுங்க. அப்போ தான் வந்து சளி இருமல்லாம் எதுவும் இருக்காது. ஓமவல்லி, நொச நொசப்பு, தூதுவளை, இது வந்து இயற்கையாக வந்து எந்த உரமும் இல்லாமல் அப்படியே இயற்கையாக கிளம்புன செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேருந்து பறித்து இன்றைக்கி கஷாயம் வைக்க போகிறோம். இது வந்து துளசி பாருங்கள், அது கருந்துளசி, இது வந்து நார்மல் துளசி. எது உங்கள் கையில் கிடைக்குதோ அதை எடுத்துங்க. நான் வந்து ஓமவல்லி, நொச நொசப்பு, தூதுவளை, தூதுவளையில் முள் இருக்கும், அதனால் வந்து ஆஞ்சி எடுத்துக்கிட்டேன். வெத்தலை, துளசி, இதை வரைக்கும் வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பாருங்கள், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு, ஏன்னா மண்ணாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா அலசி வாஷ் பண்ணி ஒரு ஏனத்தில் வச்சிங்க. எல்லாத்தையுமே போட்டு அலசிங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பொருளையுமே போட்டு அலசி எடுத்துக்கங்க. நான் எல்லாத்தையும் அலசி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துங்க. நான் வந்து எல்லாருமே சாப்பிட்றதுக்காக எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி வந்து இடிக்கிறது இருந்ததுன்னா இடிச்சிங்க, இல்லைன்னா மிக்சியில் போட்டு அடிச்சிங்க, இல்லைன்னா அம்மி இருந்ததுன்னா அம்மியில் நுணுக்கிங்க. நான் நல்லா இடிச்சிட்டு அதில் இடித்து இடித்து பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், இடிக்க முடியல. அதுவும் இல்லாமல் கீழே வழுக்கி வழுக்கிட்டு போயிட்டு இருந்தது. அதனால் இடிக்கல்லிலே வச்சு இடிச்சிடலான்னு சொல்லி இடித்து பச்சையாகவே வந்து என்னோடய பெரிய பையனுக்கு தான் ஓவர் சளி, அதனால் அவனுக்கு ஒரு 2 பாலாடை ஊற்றி விட்டேன். ஃபஸ்ட்டு கசக்குதுன்னு சொன்னான், அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது பாலாடையும் குடிச்சிட்டான். இந்த முறையில் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பெரியவங்க சின்ன குழந்தைங்க. ஒரு 3 நாள் செஞ்சு கொடுங்க, சீக்கிரம் சரியாயிடும் சளி இருமல் எல்லாமே. இன்னொரு மெத்தடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதையும் செஞ்சு கொடுங்க. அது கொஞ்சம் இது வந்து இடித்து ஊற்றுறது, அது வந்து காய்ச்சி கொடுக்கறது. இது ஃபஸ்ட்டு மெத்தட், இது ரெண்டாவது மெத்தடு. கொஞ்சம் துளசி, நொச நொசப்பு, தூதுவளை, கற்பூரவள்ளி, வெத்தலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வெத்தலை கிடைக்கல. அதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, ஏன்னா கொஞ்சம் மண்ணாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் க்ளீன் பண்ணிக்கிங்க. க்ளீன் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் எண்ணெய் ஒன்றா அதுங்கி நான் கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் பெரிய டம்ளரால் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா ஒரு டம்ளர் ஊற்றுறது கிட்டத்தட்ட முக்கால் டம்ளர் சுண்டணும். இந்தமாரி ஊற்றிக்கிட்டு நல்லா வந்து இடிக்கல்லால் வச்சு நல்லா இடிச்சிக்கிட்டேன். ஏன்னா சாறு அப்போ தான் கீழே இறங்கணும் கொதிக்க கொதிக்க.
அது கூட மிளகு, நச்சீரகம் ரெண்டுத்தையும் சேர்த்திங்க. ஏன்னா குழந்தைங்க கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். பெரியவங்களாக இருந்தால் இன்னும் ரெண்டு சேர்த்திங்க. இந்த முறையில் இது ஒரு மெத்தடு, அது ஒரு மெத்தடு ஃப்ரெண்ட்ஸ். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குதோ அது மாதிரி வந்து செஞ்சு குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ கொடுங்க. சீக்கிரம் சீக்கிரம் சரியாகும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். என்னோடய ரெண்டு பசங்களுக்கும் சளி, எனக்கும் சளி. அதனால் சரின்னு தான் நிறைய பறிச்சிட்டு வந்து எல்லாத்தையும் காய்ச்சி இந்த மாதிரி குடிக்கிறோம். இதை நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுட்டேன். இது ரெண்டாவது டைம் செய்யும்போது சரி வீடியோவாக எடுத்து எல்லாேருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிங்கிறதுனால தான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு நீங்களும் இந்த மாதிரியே செஞ்சு குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுங்க. யாருக்கு சளி இருக்குதோ வீட்டில் அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இல்லை வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற இதில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து பறித்து அப்படியே அலசிட்டு கொடுத்தீங்கன்னா இன்னமும் நல்லது தான். சில பிள்ளைங்களுக்கு காய்ச்சினா சளி பிடிக்காது. சில பிள்ளைங்களுக்கு பச்சையாக சாப்பிட்டா சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. என்னோடய பையனுக்கு ரெண்டு விதமாகவும் கொடுத்துருக்கேன். ரெண்டுமே குடிச்சிருக்காங்க. பெரிய பையனுக்கு ரெண்டு பால், சின்ன பையனுக்கு ஒரு பாலாடை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. School திறந்தோன்னே.